தமிழு, என்னப்பா சாப்பிடு, என்னையவே பாத்துட்டு இருக்க?
ஒண்ணும் இல்லம்மா, அது வந்து நீங்க சாப்பிடுங்கம்மா, நீங்க சாப்பிடுங்க.
ஒண்ணும் இல்லையோ இவர என்னங்க உங்க அம்மா கிட்ட சொல்றதுக்கு தானே இங்க வந்தீங்க, அப்புறம் என்ன மென்னு முழுங்கிட்டு இருக்கீங்க?
என்ன தனு?
மென்னு முழுங்குற அளவுக்கு இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது, சொல்லுங்க.
ஏ சொல்லு சொல்லுண்ணா, இருடி சொல்றேன்.
என்னாச்சு? ரெண்டு பேரும் ஏதோ தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன அண்ணி, நீங்களும் அண்ணனும் சேர்ந்து எங்க கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க போல. ஏமா, உங்க அண்ணன் தான் ஏதோ உங்ககிட்ட சொல்ல வந்தாரு, அத சொல்ல முடியாம மென்னு முழுங்கிட்டு இருக்காரு. அப்ப உங்க அண்ணன் கிட்டயே அதை கேட்க வேண்டியதானே? இதுக்குமா என்கிட்ட கேக்குற? என்ன உங்க அண்ணனுக்கு எதுவுமே தெரியாதா? அவர் என்ன சின்ன பாப்பாவா? என்னங்க சொல்றீங்களா இல்ல நானே சொல்லவா? நானே சொல்றேன் அத்தை, நாங்க கார் வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அதத்தான் உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காரு உங்க புள்ள.
காரா?
காரா? கார் தானே வாங்க போறேன்னு சொன்னேன், கார் கம்பெனியே வாங்க போற மாதிரி எதுக்கு இப்படி வாய பொளக்குதுங்க?
அம்மா, ஆமாம்மா, தனு சொன்ன மாதிரி கார் வாங்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம், அதான் உங்ககிட்டயும் சொல்லலாமேன்னு.
ஹோ அப்படியாப்பா, கார் வாங்கலான்னு முடிவே பண்ணிட்டீங்களா? சரி சரி, அப்ப சரி, வாங்குங்க வாங்குங்க.
அம்மா என்னாச்சுமா, கார் வாங்குறதுல எதுவும் சங்கடமா இருக்கீங்களா?
எனக்கு என்னப்பா சங்கடம் வரப்போகுது? உங்க காசு, நீங்க கார் வாங்க போறீங்க, இதுல என்ன இருக்கு? நீயும் சம்பாதிக்கிற, உன் பொண்டாட்டியும் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கார் வாங்கலான்னு முடிவு பண்ணிருக்கீங்க. அதை என்கிட்ட கடைசி நேரத்துல வந்து சொல்லணும்னு நினைச்சிருக்கீங்க. என்கிட்ட என்ன கார் வாங்கவா நான் கேட்டீங்க? கார் வாங்க போறோம்னு தானே சொன்னீங்க. பரவாயில்லப்பா பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ நல்லபடியா வாங்குப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஐயோ அம்மா, நேத்து நைட்டு தாம்மா திடீர்னு முடிவு பண்ணோம். ரொம்ப வெயிலா வேற இருக்கு, நானும் தனுவும் ஒரே ஆபீஸ்ல தானே வேலை பாக்குறோம், அதான் அப்படியே கார்லயே போயிடலான்னு. அதுதாம்மா, வேற ஒண்ணும் இல்ல.
அண்ணே, என்னதான் நீ வாங்குறேன்னு சொன்னாலும் வார்த்தைன்னு ஒண்ணு இருக்குல்லண்ணே. நீயும் உன் பொண்டாட்டியும் பேசுனதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும், ஆனா நீ அம்மா கிட்ட சொல்லும் போது அம்மா நானும் தனுவும் கார் வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம், என்னம்மா இப்ப வாங்கலாமான்னு நீ கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு கார் வாங்க போறோம்னு சொல்ற. என்னங்கடி ஒரே பித்தலாட்டமா இருக்கு. கார் வாங்குறோம்னு சொல்லக்கூடாதா, கார் வாங்கலாமான்னு கேட்கணுமா? ஏன்டி இப்படி டென்ஷன் பண்றீங்க? எதையாவது முடிவு பண்ணிட்டு உங்ககிட்ட நிம்மதியா சொல்ல முடியுதா? காதம்பரி, கார் வாங்கலான்றதே நேத்து நைட்டு தான் முடிவு பண்ணோம். காலையில எந்திரிச்சு உன்கிட்டயும் அத்தை கிட்டயும் சொல்லிக்கலாம்னு இருந்தோம். சொன்ன உடனேவா போய் உடனே கார் வாங்கிட முடியும்? லோன் எல்லாம் ஆபீஸ்ல போடணும், அது சாங்ஷன் ஆகி வரணும், அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குல்ல. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா ஏன் மனசு கேட்கல. கார் வாங்குறோம் நீங்க சொல்லிருக்க கூடாது, கார் வாங்கலாமான்னு நீங்க கேட்டிருக்கணும்.
ஹே, இது ஒரு பிரச்சனையா? விட, இதை ஏன் இவ்வளவு பெருசா பேசிக்கிட்டு இருக்க?
டேய், என்னடா தங்கச்சி கிட்ட எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க?
தங்கச்சி கிட்ட தானம்மா எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், அதனால என்ன?
டேய், அவ உன் தங்கச்சிடா, உன் நல்லதுக்கு தானே சொல்லுவா. நேத்து வந்தவ பேச்ச கேட்டுட்டு நல்லா ஆடிக்கிட்டு இருக்க, ஆனா உன் கூட பிறந்த தங்கச்சி சொல்றதை என்னன்னு கூட காதுல வாங்க மாட்டேங்கிற.
ஐயோ அம்மா, அவ என்னமோ சண்டை ஏத்தி விடுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா. நான் என்ன உன்கிட்ட எதையுமே கேட்காம வாங்கிட்டு இருக்கேன்? உன்கிட்ட எப்போதும் கேட்டு தானே வாங்குறேன். கார் வாங்கலாம் நேத்து நைட்டு தான் தனு சொல்லிக்கிட்டு இருந்தா, நானும் சரி ஓகே அடுத்த நாள் காலையில அம்மாட்ட சொல்லலாம்னு பேசிட்டு இருந்தேன். இப்ப வந்து கேட்டா நீ இப்படிதான் கேட்டிருக்கணும் அப்படிதான் கேட்டிருக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் சொன்னேன்.
அவ சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு? ஆ, என்ன தப்பு இருக்கு? உன்னை பத்து மாசம் என் வயித்துல சுமந்து பெத்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இவ்வளவு தூரம் வளர்த்து ஆளாக்கி இருக்கிறது நானு. இவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணமும் நான் தான். என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு போய் வாங்குவீங்க, அதை நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
ஏமா வாங்கவே இல்லையேமா, வாங்கலான்னு தானே இருக்கோன்னு சொன்னேன்.
அண்ணே பேசுறதுக்குன்னு ஒரு முறை இருக்குண்ணே. ஆனா சத்தியமா நான்லாம் நினைச்சே பாக்கலனே கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இப்படி மாறுவேனே. மா அடிக்கடி நீ போன்ல எல்லாம் சொல்லவே இல்லம்மா உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே மாறிட்டாண்டின்னு. நான் நம்பவே இல்லம்மா. ஆனா நேர்ல பாக்கும்போது தான் தெரியுது ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு. அவன் பொண்டாட்டி சொன்னானா இவன் கேட்டுக்கிட்டு ஆடுறானா. நல்லா நடத்துறீங்க குடும்பம். மா நீ எந்திரிச்சு வாமா. பாத்தீங்களா உங்க தங்கச்சி எப்படி பேசிக்கிட்டு போறான்னு? உங்க அம்மா சும்மா இருந்தாலும் உங்க தங்கச்சி நல்லா ஏத்தி விடுறா.
தனு, நம்மளும் தப்பு பண்ணிட்டோமோ? என் தங்கச்சி சொல்ற மாதிரி அம்மா கிட்ட வந்து கார் வாங்கலாமான்னு கேட்டிருந்திருக்கலாமோ?
ஏங்க லூசா நீங்க? காரை நம்ம வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டு யார்கிட்ட எதையும் சொல்லாம நம்மளா போய் வாங்குறது தாங்க தப்பு. சொல்றதுல என்னங்க இருக்கு? அதுல கூட சொல்லியிருக்க கூடாது, கேட்கணும்னு சொன்னா என்னங்க நியாயம்? சரி உங்க அம்மா கிட்ட வந்து அம்மா கார் வாங்கணுமா வாங்கிக்கலாமான்னு கேட்டு உங்க அம்மா வேணான்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏய், அது எப்படி எங்க அம்மா வாங்க வேணாம்னு சொல்லுவாங்க? அதெல்லாம் வாங்கிக்கலாம் தான் சொல்லியிருப்பாங்க.
ம் வாங்கிக்கலாம் தானே சொல்லியிருப்பாங்க. அப்புறம் எதுக்கு வாங்கிக்கலாமான்னு வேற கேட்கணுமா?
அது வந்து அதெல்லாம் ஒரு மரியாதை தனு.
இங்க பாருங்க, என் கோபத்தை கிளப்பாதீங்க சொல்லிட்டேன். பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணாலுமே எங்க இருந்துடா குறை கண்டுபிடிச்சு இவங்களை வம்பிழுக்கலாம்னு சொல்லி வேணும்னே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும். அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. கார் வாங்கலாம் நம்ம முடிவு பண்ணோனே ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்? முதல்ல உங்க அம்மா கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னேனா இல்லையா?
ஆமா.
இதுக்கு மேல வேற என்னங்க பண்ணணும்? எப்ப பாரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு. ச்சே, ஏதாவது ஒரு விஷயமாவது நிம்மதியா வாங்க முடியுதா? எந்த நல்ல காரியமாவது மன திருப்தியோட ஆரம்பிக்க முடியுதாங்க? ஏங்க அப்படி பண்றாங்க?
சரி சரி விடு, அதான் சொல்லியாச்சுல, காரை புக் பண்ணிடலாம்.
ஆமா புக் பண்ணிடலாம். முதல்ல அவங்கள போய் சமாதானப்படுத்துங்க. ச்சே எரிச்சலா இருக்கு.
ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சது குத்தமாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க? ஐயோ, இன்னும் என்னென்னலாம் எங்க அம்மா சொல்ல போதும். சரி போய் சமாதானப்படுத்துவோம்.
ச்சே, ஆனா தமிழ் இப்படி பண்ணுவான்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கவே இல்ல காது.
ரெண்டு பிறவி பைத்தியமும் இங்கதான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்களா? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன பேசுதுங்கன்னு நம்மளும் கேட்போம்.
புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து பேசி கார் வாங்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்களா? அதுவும் என்ன எதுவுமே கேட்காம. பாக்குறேன் எப்படி அந்த காரை வாங்கிட்டு வந்து வீட்டு வாசல் முன்னாடி நிறுத்துறான்னு நானும் பாக்குறேன்.
ம் பாரு பாரு, நல்லா பாரு. காரை வாங்க தான் போறோம், வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிறுத்த தான் போறோம், உன்னை வெறுப்பேத்த தான் போறோம். மாமா இரு, அவசரப்படாத. ம் என்ன என்னைக்கும் இல்லாம இந்த கிராப்பு மண்டை சப்போர்ட் பண்ணுது, சரி இல்லையே.
என்ன காது?
அண்ணன் கார் வாங்கட்டுமா, பாத்துக்கலாம்.
அடியே என்னடி திடீர்னு நீனும் பல்ட்டி அடிக்கிற? உள்ள எனக்காக அவ்வளவு பேசிட்டு இங்க வந்து அண்ணன் கார் வாங்கட்டும்னு சொல்லிட்டு இருக்க.
அதானே, எப்போதும் ஏத்தி விடுற வேலையை தானே கரெக்டா பாக்கும், இன்னைக்கு என்ன அடைச்சுடுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கு? ஐயோ அம்மா, இங்க பாரு, அண்ணன் காரு வாங்கணும், அதுதான் நமக்கு வேணும். நம்மள கேக்குறானோ கேட்கலையோ அதெல்லாம் அடுத்ததுமா. ஆனா அவனை ஃபர்ஸ்ட் காரை வாங்க வை.
நமக்கு வேணுமா? அடியே, அவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் போறதுக்காக தானடி வாங்குறாங்க, இதுல நமக்கு என்னடி பயன்?
பயன் இருக்குமா? இருக்கு. எப்போதுமே குடும்பத்தோட ஒரு கோயில் குளத்துக்கு போகணும்னாலும் சரி, கல்யாணத்துக்கு போகணும்னாலும் சரி, நான் தானே என் வீட்டுக்கார்ட்ட காரை கேட்டு எடுத்துட்டு வரேன். பெட்ரோலுக்கும் நான் தான் அழுவணும். அதுக்காகவே நிறைய இடத்துக்கு உங்க எல்லாரையும் கூப்பிடவே மாட்டேன்.
இப்போ அதுக்கு என்ன சொல்ல வர காது?
மா, அண்ணன் மட்டும் கார் வாங்கிருச்சுன்னு வச்சுக்கோ, வார வாரம் நம்மள ஜாலியா ட்ரிப்பு போலாமா? எங்க வீட்லயாவது என் வீட்டுக்கார ஒருத்தரோட சம்பாத்தியம் தான். ஆனா இங்க அண்ணனும் சரி அவன் பொண்டாட்டியும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்க தலையில பெட்ரோல் செலவு எல்லாத்தையுமே கட்டிடுவோம். அடி பாவி. இங்க பாருமா, வார வாரம் சீன் போடு, இந்த கோயிலுக்கு போகணும் அந்த கோயிலுக்கு போகணும்னு. அப்படியே காதுவையும் கூட்டிட்டு போலான்னு எனக்கு ஒரு போனை போடு. கோயிலுக்கு போறது என்னமோ பத்து நிமிஷம் தான், ஆனா சுத்தி பார்க்க போறது ரெண்டு நாள். என்ன சொல்ற, என் பிளான் எப்படி இருக்கு? ஃப்ரீயா எல்லா இடத்துக்கும் சுத்தி பார்த்த மாதிரியும் ஆயிடுச்சு, ஜாலியா ஏசி போட்டு கார்ல போன மாதிரியும் ஆயிடுச்சு. என்னம்மா நான் சொல்ற பிளான் எப்படி இருக்கு?
ஐயோ காதுக்குட்டி, என் பொண்ணுனா என் பொண்ணுதான். எவ்வளவு சூப்பரான ஐடியா கொடுத்திருக்கா என் செல்லம். நீ சொன்ன விஷயத்த நான் யோசிக்கவே இல்ல காதுக்குட்டி. என்கிட்ட ஏன் வந்து கேட்கலன்னு தான் யோசிச்சேனே தவிர இந்த விஷயத்த மறந்துட்டேனே. என்கிட்ட கேட்டா என்ன, கேட்கலனா என்ன? அவன் காரை கொண்டு வந்து நிப்பாட்டணும், நம்மள ஜாலியா டூர் போகணும். அதுங்க ரெண்டும் கார்ல ஆபீஸ் போதுங்களோ இல்லையோ, கண்டிப்பா நம்ம டூர் போகணும். கரெக்டு தானே?
ம், அதேதாம்மா அதேதான். நாங்க ஒரு பிளான போட்டு அந்த காரை வாங்கலான்னு பார்த்தா நீங்களா ஒரு பிளான போட்டு அந்த காரை எப்படி யூஸ் பண்றதுன்னு பாத்துட்டு இருக்கீங்களா? மவளுகளா, உங்களுக்கு இருக்குடி, உங்க திட்டம் தான் எனக்கு தெரிஞ்சிருச்சே. இதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. மா இங்க பாரு, எப்படி அண்ணன் உன்கிட்ட வந்து பேசுவான், ரொம்ப முரண்டெல்லாம் பிடிக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீ என் பையன், அதனால நீ என்ன செஞ்சாலும் சரியாதான் இருக்கும் அப்படி இப்படின்னு பேசிட்டு சமாதானப்படுத்து. அப்பதான் அவன் சந்தோஷமா காரை வாங்குவான். இல்லனா அம்மா கோச்சிக்கிட்டாங்க வேணான்ட்டு போயிட போறான்.
ஆமா காதுக்குட்டி, நீ சொல்றதும் சரிதான். தமிழ் வந்தானா அப்படி இப்படி பேசிட்டு அப்படியே காரை வாங்க வச்சிடறேன். அப்பதான் நம்மள ஜாலியா என்ஜாய் பண்ண முடியும்.
அட்டி பாவிகளா, இவ்ளோ பெருசா திட்டம் போடுறாளுக. இந்த திட்டம் போடுற வாய ம் ஏதாவது பண்ணணுமே. இந்த வர்றேன். மா, அப்புறம் ஒரு விஷயம், கார் வாங்கும் போது சும்மா ஸ்விஃப்ட் ஆல்டோன்னு குட்டி குட்டியா வாங்கக்கூடாது, நல்ல பெரிய காரா வாங்கணும். அப்பதான் நல்லா ஜம்முன்னு உட்காந்துட்டு போக முடியும். குட்டியா கார் வாங்கிட்டானா அப்புறம் இறுக்கி புடிச்சுக்கிட்டு தான் போகணும். அப்படியெல்லாம் என்னால வர முடியாது. நான் வச்சிருக்கிறத விட பெரிய காரா வாங்கணும். அதுக்கு அண்ணன் கிட்ட நான் பேசிக்கிறேன். என்ன இன்னொரு அஞ்சாறு லட்சம் அதிகமா வரும், அவ்வளவுதான்.
ஏ பாத்துடி, அவன் தானே டியூ கட்டணும், பார்த்து சொல்லு. அதிகமா சொல்லி லாஸ்ட்ல என் தலையில வந்து கட்டிட போறான்.
அதெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத. ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்கல்லம்மா, ரெண்டு பேரும் கட்டிக்குவாங்க. அத்தை, காது.
என்னம்மா?
மா கோவமா இருமா, சண்டை போட்டு தானே வெளியே வந்த, பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமால, அத என்ன
மூஞ்ச பாரு, புளியாங்கொட்டைக்கு கண்ணை ஒட்ட வச்ச மாதிரி. ச்சே. இல்ல, ரொம்ப சீரியஸா ரெண்டு பேரும் நாட்டு நிமித்திர பிரச்சனையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அதான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரலான்னு எடுத்துட்டு வந்தேன்.
என்னது நோட்டு நிமித்திர பிரச்சனையா?
இல்ல இல்ல, வீட்டு நிமித்திர பிரச்சனைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அதுதான் சொன்னேன்.
ஆமா, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பொறுப்பா இருக்கோம். இந்த வீட்டை பத்தி யோசிக்கிறோம், காசு பணத்தை பத்தி யோசிக்கிறோம். ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் தான் அந்த பொறுப்பே இல்லையே.
ஆமாத்த, கொஞ்சம் கம்மியா தான் இருக்குல்ல, இதுக்கப்புறம் வந்துரும் த, பொறுப்பு பருப்பெல்லாம் நல்லாவே வந்துரும். நீங்க காஃபி குடிங்க த.
குடு.
ஆ, இந்தாங்க.
நீ போ, நாங்க குடிச்சுக்கிறோம்.
அத்த, நான் இங்கே நிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல. நீங்க காஃபி குடிக்கிற அழக நான் ரசிக்கணும்ல.
ஏன் முன்ன பின்ன நான் காஃபி குடிச்சு நீ பார்த்தது இல்லையா?
அப்ப பாத்திருக்கேன் அத்த, இருந்தாலும் இப்ப பாக்குறதுல ஒரு ஆனந்தம். நீங்க குடிங்க அத்த. மா குடிமா.
சிவாஜி, சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுப்பா.
பிளான் ஆடி போடுறீங்க பிளானு நல்லா தேவைதாண்டி உங்களுக்குலாம்.
ஏ என்ன கருமண்டி இது? காஃபி தான் போட்டியா இல்ல என்ன கன்றாவி அடி ஊத்தி கொடுத்த? அம்மா முடியல.
ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை? காஃபி தான் போட்டேன்.
ஏண்டி எந்த ஊர்லயாவது காஃபி காரமாடி? அவ்வளவு காரமா இருக்குடி, என்னடி போட்டு வச்சிருக்க?
காரமாவா இருந்துச்சு? என்ன போட்டிருப்பேன்? ஐயோ அத்தை, காஃபி தூள் போடுறதுக்கு பதிலா மிளகா தூளை போட்டேன் அத்தை. ஐயோ, ரெண்டு சிகப்பு கலர் டப்பாவும் பக்கத்து பக்கத்துல இருந்துச்சா? ஐயோ மறந்துட்டேன் அத்தை. அத்தை சாரி அத்தை. காதுகுட்டி, என்ன கண்ணாச்சு உனக்கு? ஐயோ சாரி காதுமா, நாக்கு ரொம்ப எரிஞ்சு போச்சா? சாரி. என்ன பண்றதுன்னு தெரியலையே. நாக்கெல்லாம் எரிடு. எரிதா? எரியட்டும், நல்லா எரியட்டும். இந்த பிளான போட்ட வாய் இதுதானே, எரியட்டும், இன்னும் கொஞ்சம் கூட எரியட்டும். ஐயோ என் காது குட்டிய பார்க்கவே என்னால முடியல, எவ்வளோ கஷ்டப்படுறா. காதுமா, நாக்கு உயிரோட தான் இருக்கா இல்ல செத்துக்கிட்டு போச்சா? இல்ல அடக்கம் பண்ணணும், அதான் கேக்குறேன். ஐயோ முடியலையே, நாக்கெல்லாம் வர வர வரன்னு இருக்கு. ஐயோ பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு.